மதுரை கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி சூட்டு வெங்கடேசனுக்கும் சூட்டு வெங்கடேசனுக்கு ஜால்ரா அடிக்கும் ஜால்ராக்களுக்கு சில கேள்விகள், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. தெளிவா சொல்றேன், சூட்டு வெங்கடேசன் தான். உங்க காதுல வேற ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது. சூட்டு வெங்கடேசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் நிற்கும் போது சூட்டு வெங்கடேசனோட சொத்து மதிப்பு வந்து பதினெட்டு லட்சம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நிற்கும் பொழுது சூட்டு வெங்கடேசனோட சொத்து மதிப்பு வந்து ரெண்டு கோடிக்கு மேல. அஞ்சு வருஷத்துல எப்படி சார் நீங்க வந்துட்டு ரெண்டு கோடி ரூபாய் சம்பாரிச்சீங்க, சொத்து சேர்த்தீங்க? அதை மக்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா மக்கள் ஒரு இருபது லட்சமா சேர்த்தாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் தானே. அதுக்கு இந்த அல்லக்கைகள்லாம் பதில் சொல்லுவாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மதுரை மாவட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வல்லாபுரம் பகுதியில ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலராக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட வீரமங்கை தோழர் லீலாவதிய ஒரு கட்சிக்கார வெட்டி கொன்னா, பொம்பளைன்னு கூட பார்க்காம அவங்களை எதுக்காக வெட்டி கொன்னாங்க? அன்னைக்கு ரூலிங் பார்ட்டி எதிர்த்து மக்களுக்காக போராடிய ஒரே காரணத்துக்காக கை விரல்கள் துண்டாக வெட்டும் அளவுக்கு அவங்களை வெட்டி கொண்டிருக்காங்க. அந்த கட்சி வேற யாரும் கிடையாது, திமுக கட்சியில் இருக்கிறவங்க தான் இந்த லீலாவதியை வெட்டி கொன்னாங்க. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தது வந்துட்டு கருணாநிதி. அதை எதிர்த்து இன்னைக்கு அந்த லீலாவதிக்கு நினைவேந்தல் இவங்களால நடத்த முடியுமா? உங்க கட்சியில கூடிய ஒரு பெண்மணியை தானே கொண்டிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த பெண்மணி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி இருக்கால, சிபிஎம் ஓட கட்சியோட உறுப்பினர் தான் அவங்க. சு வெங்கடேசனும் சிபிஎம் தான், இவங்களும் சிபிஎம் தான். இதுக்கு வந்து சு வெங்கடேசன் ஏதாச்சும் பதில் சொல்லுவாரா? தெரியல. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில கூலி உயர்வு கேட்டு போராட்டம் பண்ண தொழிலாளிகளை அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி காவல்துறையை ஏவி விட்டு அடிச்சதுல தாமிரபரணி ஆத்துல விழுந்து பதினேழு பேர் செத்து போனாங்க. அவங்களுக்காக நினைவேந்தல் இந்த வருஷம் அவங்களால நடத்திட்டு அதுல கருணாநிதிக்கு எதிராக அவங்களால முழக்கம் விட முடியுமா? முடியாது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கீழ்வெண்மணியில நாற்பத்தி நாலு பேரை எரிச்சு கொன்னாங்க. அதை எதிர்த்து அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தக்கூடிய அண்ணாதுரைக்கு எதிராக கருத்துக்களை இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினால முன்வைக்க முடியுமா? முடியாது. அன்னைக்கு நாற்பத்தி நாலு பேர் எரிச்சு கொல்லப்பட்டாங்களே, அவங்களுக்கு எதிராக ஈவே ராமசாமி ஒரு கருத்து சொல்லியிருக்கான். அதை வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஏத்துக்குமா? தெரியாது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அம்பேத்கரை காங்கிரஸ் கூட சேர்ந்துகிட்டு ஒரு கட்சி தோக்கடிச்சிச்சு. அந்த கட்சி வேற எதுவும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அம்பேத்கரை தோற்கடிக்குது. இவங்க இன்னைக்கு வந்து சொல்றாங்க அம்பேத்கர் எங்களுடைய ஐடியாலஜிக்கல் லீடர்னு. இவங்களை வெக்கமா இருக்கா இல்லையா? எனக்கு இப்ப வரைக்கும் எனக்கு புரியல. இது.